1008 குடும்பங்கள் ஒன்றிணைந்து சமத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் சமூக நல்லெண்ணத்தை, ஒருமைப்பாட்டை, ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய வகையிலும் இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து மக்களும் அனைத்து வளங்களையும் பெற்று வளமுடன் வாழ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி நொய்யல் பண்பாட்டு அமைப்பு மற்றும் ஜீவநதி நொய்யல் சங்கம் சார்பாக திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட வளர்மதி பாலம் அருகே உள்ள நொய்யல் ஆற்றங்கரையோரம் tiruppur pongal விழா 2024 நடத்தப்பட்டது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் முதல் 2 நாட்கள் மாலை நேரத்தில் பல்வேறு தமிழ் பாரம்பரிய கலாச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளான இன்று திருப்பூர் நொய்யல் ஆற்றங்கரையோரம் திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட 60 வார்டுகளைச் சேர்ந்த 1008 பெண்கள் கலந்து கொண்டு வைக்கக்கூடிய சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தைச் சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்தனர். இதனை முன்னிட்டு நடைபெற்ற துவக்க விழாவில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார், மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினபு உள்ளிட்டோர் பாரம்பரிய உடையான வேட்டி, சட்டையில் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து 1008 பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. சமத்துவ பொங்கலின் ஒரு பகுதியாக வள்ளி கும்மியாட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம், பறை இசை நடனம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதை காண திருப்பூர் பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்தனர். இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கும்மி ஆடி பொதுமக்களை உற்சாகப்படுத்தினார்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியில் திருப்பூர் மாநகராட்சியில் இன்றைக்கு தமிழர்களுடைய திருநாள், தமிழர்களுடைய எழுச்சி நாள் பொங்கல் திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. 1008 குடும்பங்கள் ஒன்றிணைந்து சமத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் சமூக நல்லெண்ணத்தை, ஒருமைப்பாட்டை, ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய வகையிலும் இன்றைக்கு பல்வேறு மதத்தினரும் பல்வேறு சமூகத்தினரும் ஒன்றிணைந்து நொய்யல் நதிக்கரையில் இன்றைக்கு 1008 பொங்கல் வைத்து வழிபாடு செய்திருக்கின்றார்கள்.
திராவிட மாடல் ஆட்சியின் பயனாக எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து மக்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த பொங்கல் விழா சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழர்களுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கின்ற வண்ணமாகவும் தமிழர்களுடைய அடையாளத்தை, பாரம்பரியத்தை, கலை கலாச்சாரத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து 3 நாட்களாக திருப்பூர் மாநகராட்சியுடைய நொய்யல் நதிக்கரையில் மிக மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து மக்களும் அனைத்து வளங்களையும் பெற்று வளமுடன் வாழ அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, தளபதியின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.